முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தலைமைச் செயலகத்தில் தகவல் தொழில்நுட்பவியல் துறையின் சார்பில் தமிழ்நாடு மின்னணு நிறுவனம் மூலமாக கரூர் மாவட்டம் புஞ்சை தோட்டக்குறிச்சி பேரூராட்சி அலுவலகத்தில் அமைக்கப்பட்டுள்ள இ-சேவை மையத்தை காணொலி காட்சி மூலம் துவக்கி வைத்தார். மேலும் மாநிலத்தில் 22 மாவட்டங்களில் 4,08,67,000 ரூபாய் செலவில் தமிழ்நாடு மின்னணு நிறுவனம் மற்றும் தமிழ்நாடு அரசு கேபிள் டிவி நிறுவனம் மூலமாக அமைக்கப்பட்டுள்ள 150 இ-சேவை மையங்களையும் துவக்கி வைத்தார். சொத்து வரி, மின் கட்டணம், குடிநீர் மற்றும் கழிவுநீர் அகற்றல் கட்டணம் உள்ளிட்ட பல்வேறு வரிகளையும் கட்டணங்களை செலுத்தவும் இதர சேவைகளை பெறும் வகையில் சென்னை மாநகரத்தில் 10 இடங்களில் இ-சேவை மையங்கள் முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்களால் துவக்கி வைக்கப்படும் என்று 2014-2015 ஆண்டு நிதிநிலை அறிக்கையில் அறிவிக்கப்பட்டது. அதன்படி முதற்கட்டமாக கடந்த 2014ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 24ஆம் தேதி தகவல் தொழில்நுட்பவியல் துறையின் மூலம் சென்னை மாநகரில் முன்னோடி திட்டமாக 14 இ-சேவை மையங்கள் தமிழ்நாடு அரசு இ-சேவை வலைத்தளம், சென்னை மற்றும் இதர மாவட்டங்களில் மின் மாவட்ட திட்டம் ஆகியவற்றை முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா துவக்கி வைத்தார். இவற்றின் வாயிலாக பொதுமக்களுக்கு அரசின் சேவைகள் சிறந்த முறையில் அளிக்கப்பட்டு வருகின்றன. இதன் மூலம் இதுநாள் வரை சுமார் 52 லட்சம் பேர் பயனடைந்துள்ளனர். இதன் தொடர்ச்சியாக தமிழ்நாடு மின்னணு நிறுவனம் மூலமாக கரூர் மாவட்டம் மண்மங்கலம் வட்டம் புஞ்சை தோட்டக்குறிச்சி பேரூராட்சி அலுவலகத்தில் 3,48,000 ரூபாய் செலவில் அமைக்கப்பட்டுள்ள இ-சேவை மையத்தை காணொலி காட்சி மூலமாக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா துவக்கி வைத்தார். மேலும் தகவல் தொழில்நுட்பவியல் துறையின் கீழ் இயங்கும் தமிழ்நாடு மின்னணு நிறுவனம் மூலமாக சென்னை மாநகராட்சிக்குட்பட்ட 9 கோட்ட அலுவலகங்கள் கோயம்புத்தூர், ஈரோடு, மதுரை, சேலம், தஞ்சாவூர், தூத்துக்குடி, திருநெல்வேலி, திருப்பூர் மற்றும் வேலூர் ஆகிய மாநகராட்சிகளில் உள்ள 27 மண்டலம் மற்றும் கோட்ட அலுவலகங்கள், கடலூர், கன்னியாகுமரி, கிருஷ்ணகிரி, நாமக்கல், தேனி, திருவண்ணாமலை, விழுப்புரம், விருதுநகர் மற்றும் காஞ்சிபுரம் மாவட்டங்களில் உள்ள 19 நகராட்சி அலுவலகங்கள், கோயம்புத்தூர், திண்டுக்கல், ஈரோடு, கன்னியாகுமரி, கிருஷ்ணகிரி, மதுரை, திருவள்ளூர், தூத்துக்குடி, திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, திருப்பூர், வேலூர் மற்றும் விருதுநகர் ஆகிய மாவட்டங்களில் உள்ள 44 ஊராட்சி மன்ற அலுவலகங்கள் ஆகிய இடங்களில் அமைந்துள்ள அலுவலகங்களில் மொத்தம் 2,96,52,000 ரூபாய் செலவில் அமைக்கப்பட்டுள்ள 99 இ-சேவை மையங்கள், தமிழ்நாடு அரசு கேபிள் டிவி நிறுவனம் மூலமாக சென்னை தலைமைச் செயலகத்தில் ஒரு இ-சேவை மையம் மற்றும் சென்னை மாநகராட்சிக்குட்பட்ட 50 கோட்ட அலுவலகங்களில் 50 இ-சேவை மையங்கள் என 1,12,15,000 ரூபாய் செலவில் அமைக்கப்பட்டுள்ள 51 இ-சேவை மையங்கள் என மொத்தம் 4,12,15,000 ரூபாய் செலவில் அமைக்கப்பட்டுள்ள 151 இ-சேவை மையங்களை முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா துவக்கி வைத்தார்.
முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்களால் துவக்கி வைக்கப்பட்ட இம்மையங்களின் மூலம் வருமானச் சான்றிதழ், சாதிச் சான்றிதழ், இருப்பிடச் சான்றிதழ், குடும்பத்தில் பட்டதாரி இல்லை என்பதற்கான சான்றிதழ், கணவனால் கைவிடப்பட்டோருக்கான சான்றிதழ் போன்ற வருவாய்த்துறையின் சான்றிதழ்களை வழங்கும் சேவைகளும் முதலமைச்சரின் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டம், மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் நினைவு திருமண நிதி உதவி திட்டம், டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி நினைவு கலப்பு திருமண நிதி உதவி திட்டம், ஈவேரா மணியம்மையார் நினைவு ஏழை விதவையர் மகள் திருமண நிதி உதவி திட்டம், டாக்டர் தர்மாம்பாள் அம்மையார் நினைவு விதவை மறுமண நிதி உதவி திட்டம், அன்னை தெரசா நினைவு ஆதரவற்ற பெண்களுக்கான திருமண நிதி உதவி திட்டம் போன்ற சமூக நலத்துறை திட்டங்கள் சார்ந்த சேவைகளும் வழங்கப்படும். சென்னை மாநகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் நிறுவப்பட்டுள்ள இ-சேவை மையங்களில் சொத்து வரி செலுத்துதல், பிறப்பு மற்றும் இறப்புச் சான்றிதழ்கள் பெறும் வசதிகளும் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. இச்சேவை மையங்கள் மூலம் பொதுமக்கள் வருவாய்த்துறை சார்ந்த சான்றிதழ்கள் பெறவும், அரசின் பல்வேறு நலத்திட்டங்களுக்கு விண்ணப்பிக்கவும் அரசு அலுவலகங்களுக்கு நேரில் வந்து செல்ல வேண்டிய சிரமம் குறைக்கப்படும். மேலும் இந்த இ-சேவை மையங்கள் மூலம் பல்வேறு அரசு துறைகளின் இதர சேவைகளையும் பொதுமக்கள் பெற்றிட ஏதுவாக தக்க விரிவாக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது. இதன் மூலம் பொதுமக்கள் அரசின் சேவைகளை தங்கள் இருப்பிடத்திற்கு அருகிலேயே சிரமமின்றியும் விரைவாகவும் பெற்றுக்கொள்ள வசதிகள் ஏற்படும். இந்த நிகழ்ச்சியில் போக்குவரத்து துறை அமைச்சர் திரு we. Senthil Balaji, தகவல் தொழில்நுட்பவியல் துறை அமைச்சர் திரு முக்கூர் என். சுப்பிரமணியன், தலைமைச் செயலாளர் திரு கு. ஞானதேசிகன், தமிழ்நாடு அரசு ஆலோசகர் திருமதி ஷீலா பாலகிருஷ்ணன், தமிழ்நாடு அரசு கேபிள் டிவி நிறுவனத்தின் தலைவர் திரு உடுமலை கே. ராதாகிருஷ்ணன், தகவல் தொழில்நுட்பவியல் துறை முதன்மைச் செயலாளர் திரு தாக்கி ராமச்சந்திரன், தமிழ்நாடு மின்னணு நிறுவன மேலாண்மை இயக்குநர் திரு அதுல் ஆனந்த், தமிழ்நாடு அரசு கேபிள் டிவி நிறுவன மேலாண்மை இயக்குநர் திரு ஜே. குமரகுருபரன் மற்றும் அரசு உயர் அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.